சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. தவெக கூட்டணி அறிவித்தது. மூன்று பெரிய கட்சிகள் தாவேக்காவுடன் கூட்டணிக்கு வர உள்ளது. எந்தெந்த கட்சிகள் தாவேக்காவுடன் கூட்டணிக்கு வரப்போகுது, இது ஒரு வெற்றி கூட்டணியாக அமைவதற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த 2026 சட்டசபை தேர்தலை யார் வெல்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நிறைய விதமான மாற்றங்கள் அரசியல் களத்தில் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக திமுக ஜெயிக்குமா, இல்லை அதிமுக ஜெயிக்குமா, இல்லை வந்து தவெக ஜெயிக்குமா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா தற்பொழுது ஒவ்வொரு கட்சியோட நிலைப்பாடும் பார்த்தீங்கன்னா கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும், கட்சியை பார்த்தீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக வேண்டும், தேர்தல் யூகங்களை வகுக்க வேண்டும், எந்த இடத்துல யாரை நிறுத்தினால் வெற்றி பெற முடியும், இந்த இடத்துல நம்மளுக்கு ஆதரவு இருக்கா அப்படின்றத முழுமையாக தெரிந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலை தவெக தற்பொழுது புதியதாக அரசியலுக்குள் வந்திருக்கிறது. தேர்தல் யூகங்கள் இல்லை, ஒரு தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா போட்டியிட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட விமர்சனங்கள் தவெக மீது வைக்கப்பட்டாலும் தவெக தற்பொழுது சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது அப்படின்றதுல அரசியல் விமர்சனங்கள் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் கூடுதல் பலத்தை கொடுப்பதற்காக தற்பொழுது தாவேக்காவிற்கு செங்கோட்டையன் வந்திருக்கிறார். செங்கோட்டையன் வந்து நிறைய விதமான தகவலையும் முக்கிய நிகழ்வுகளையும் மாற்றியிருப்பதாக வந்து சொல்லப்படுகிறது. இதனால கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றதுல உறுதியாக இருக்கிறாங்க. கூட்டணி யாருடன் வைக்க வேண்டும் அப்படின்றதுலையும் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கிய பங்குகளை வகுத்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் செங்கோட்டையன் முக்கிய கட்சிகளுடன் கூட்டணி வகுக்க வேண்டும், இப்படி வகுத்தால் கண்டிப்பாக நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே ஒன்றை எடுத்து கொடுத்திருக்கிறாராம். அதில் வந்து தவெக கூட்டணியை அறிவித்தது. மூன்று கட்சிகளுடன் தவெக கூட்டணிக்கு செல்ல உள்ளதாக தற்பொழுது தகவல் வெளியாக இருக்கிறது. அந்த மூன்று கட்சிகள் என்னன்னா, ஒன்று காங்கிரஸ். காங்கிரஸ் கூட்டணிக்கு வந்தால் இங்கே துணை முதல்வர் பதவி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு 60 சீட்டு கேட்குறாங்கப்பா. சரிங்களா? 60 மொத்தமாக பார்த்தீங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதிகள் தான் உள்ளது. அதில் 60 இடங்களை காங்கிரஸே வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று வந்து பாமகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கான். பாமகவும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 40லேருந்து 30 சீட்டுகள் கேட்பதாக வந்து தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீட்டு தருவாங்களா அப்படின்றத மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்கிறது. இன்னொரு கட்சியும் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனுடைய கட்சியும் மற்றும் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் உடைய அணியும் பார்த்தீங்கன்னா ஒன்றிணைத்து ஒரு வலுவாய்ந்த கூட்டணியாக ஆக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறார்களாம். இந்த மூன்று கட்சிகளுடன் தான் தற்பொழுது கூட்டணி வகுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய செங்கோட்டையன் அண்ணன் அவர்கள் பிளான் ஒன்றை போட்டு கொடுத்திருக்கிறாராம். இந்த பிளான் படி இவர்களுடன் கூட்டணி வைத்தால் வெற்றி பெற முடியுமா, இது வெற்றி கூட்டணியாக அமையுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அமைவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. ஏன்னா இந்த தடவை வந்து அதிமுகவிலிருந்து எப்போ வெளியே வந்தாரோ ஓபிஎஸ், அப்போவே பார்த்தீங்கன்னா அவருக்கு செல்வாக்கு போய்விட்டது. அமமுகவுக்கும் அதே நிலைமை தான். இதனால் பார்த்தீங்கன்னா இவர்கள் வெற்றி பெறுவார்கள், ஆனால் வந்து பெரும்பான்மை தொகுதிகளை வெற்றி பெறுவார்களா அப்படின்றதுல மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆனால் பார்த்தீங்கன்னா வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. மிகப்பெரிய ஒரு போட்டியாக இருக்கும் தேர்தல் சமயத்தில் மிகப்பெரிய போட்டியாக இருக்குமோ தவிர வெற்றி வாய்ப்பு என்பது மிகவும் குறைவு. பாமக வேணா சொல்லலாம், நிறைய இடங்களை கைப்பற்றுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் காங்கிரஸ் வந்து 60 இடங்களில் 60 சீட்டுகளையும் வெற்றி பெறுவாங்களா அப்படின்றதுல மிகப்பெரிய டவுட்டு. 60லாம் கூட ஒரு 18லேருந்து 20 சீட்டுகள் வெல்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் 60 வெல்வதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் பார்த்தீங்கன்னா அனைத்தையும் யோசித்து தான் கொடுக்க வேண்டும். பொறுத்திருந்து பார்ப்போம். தேர்தல் மாற்றங்கள் நிறைய விதமான நடப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.